இன்றைக்கி நாம் ரொம்பவே டேஸ்ட்டாக வேர்க்கடலையை வச்சு வேர்க்கடலை சட்னி தான் ஃப்ரெண்ட்ஸ் பண்ண போகிறோம். வாங்க இது எப்படி பண்ணுறதுன்னு சொல்லி பார்க்கலாம். Hello friends, welcome to my lovable recipes. நான் இன்றைக்கி ஒரு பிளேட்டில் ஒரு மூணு ஸ்பூன் வந்து வறுத்த வேர்க்கடலை எடுத்து வச்சுருக்கேன். உங்கள்கிட்ட வறுத்தது இல்லைன்னா நீங்கள் பச்சை வேர்க்கடலை எடுத்து வறுத்துட்டு அதுக்கப்புறமா எடுத்துக்கோங்க. கடலையிலேருந்து தொலியை நீக்கிக்கோங்க. இப்போ இது கூட சேர்க்குறதுக்காக ஒரு துண்டு தேங்காய் எடுத்துக்கோங்க. ஒரு மூணு சின்ன வெங்காயம் எடுத்துக்கோங்க. காரத்துக்கு தகுந்தாப்புல வத்தல் எடுத்துக்கோங்க. நான் மூணு எடுத்திருக்கேன். ஒரு சின்ன துண்டு இஞ்சி எடுத்துக்கோங்க. ஒரு மூணு பல் பூடு சேர்த்துக்கோங்க சின்னதாக. புளிப்புக்காக ஒரு சின்ன துண்டு புளி சேர்த்துக்கலாம். அப்போ தான் சட்னி வந்து சீக்கிரம் கெட்டு போகாமல் இருக்கும். இப்போ இது எல்லாத்தையுமே மிக்ஸி ஜாருக்கு மாற்றிக்கிடலாம். இப்போ இது கூட நம்ம எடுத்து வச்சுருந்த வேர்க்கடலையில் வந்து தொலி எடுத்துகிட்டு உள்ளே சேர்த்துக்கிடலாம். இப்போ இது எல்லாத்தையுமே அரைச்சிக்கிடலாம். முதல் தண்ணி சேர்க்காம ஒரு தடவை நல்லா இதை அரைச்சிக்கோங்க. அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா மையாக அரைச்சிக்கிடலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் மையாக அரைச்சி எடுத்துட்டு வந்துட்டேன். ரொம்ப மையாக அரைச்சிடக்கூடாது. ஒரு நைன்ட்டி பர்சன்டேஜ் வந்து நமக்கு மையாக கிடச்சா போதும். இந்த அளவுக்கு அரைச்சதுக்கப்புறமா இதை ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிடலாம். இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கிடலாம். இந்த சட்னி வந்து தண்ணியாக இருக்கக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் கெட்டியாக இருந்தால் தான் இதோட டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஒருவேளை உங்களுக்கு ரொம்ப கெட்டியாக இருந்ததுன்னா கொஞ்சம் தண்ணி சேர்த்து கூட மிக்ஸ் பண்ணிக்கிடலாம். இப்போ தாளிக்கிறதுக்காக அடுப்பில் கடாய் வச்சு எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் சூடானதுக்கப்புறமா அரை ஸ்பூன் கடுகு சேர்த்து பொரிய விட்டுக்கிடலாம். அது கூடவே ரெண்டு சின்ன வெங்காயத்தை நீள்வாக்கில் வெட்டி சேர்த்துருக்கேன். இது கூடவே ஒரு வத்தல் கிள்ளி சேர்த்துக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து நல்லா ப்ரௌன் கலரில் வர வரைக்கும் வதக்கிக்கோங்க. நல்லா ப்ரௌன் கலரில் வந்ததுக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற சட்னியில் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட சூப்பரான சுவையான வேர்க்கடலை சட்னி வந்து மணமாக தயாராகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நாம் வந்து இதை சர்வ் பண்ணிடலாம். இதை வந்து இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி, இடியாப்பம் எல்லாத்துக்கூடையுமே சர்வ் பண்ணலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். ஃபைனலாக நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா சர்வ் பண்ணிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். கட்டாயம் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். இதை வந்து நான் ரெண்டு பேருக்கான அளவு சொல்லியிருக்கேன். ஒரு பொழுது சாப்பிட்றதுக்கு உங்களுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் கூடவோ குறைச்சோ சேர்த்து செஞ்சுக்கலாம். டேஸ்ட் நல்லாயிருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த லிங்க் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அப்படியே மறக்காமல் உங்கள் பொண்ணான கையெல்லாம் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.